ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்லா குண்டு குண்டுன்னு சாஃப்டான ஜூஸியான குலாப்ஜாமுன் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக நல்லா உள்ள வரைக்கும் ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குலாப்ஜாமுன் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி MTR gulab jamun mix எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கம்பெனி எந்த பிராண்டோடைய குலாப்ஜாமுன் மிக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து 175 கிராம் அளவுக்கு இருக்க ஒரு பேக்கெட்டை ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பேக்கெட் அளவுக்கு மாவு வந்து போட்டுக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதாவது 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். மாவு கொட்டிட்டு கட்டியாக இருந்துச்சுன்னா விரல்களில் லேசாக அந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவு பிசையறதுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். கிட்டத்தட்ட 100 மில்லி அளவுக்கு பால் வந்து இது பிடிக்குங்க. 100 மில்லி அளவுக்கு பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விரல்களாலேயே இந்த மாதிரி லேசாக வந்து பிசைஞ்சு விடுங்க. கை வச்சு ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம். இந்த மாதிரி லேசாக பிசைஞ்சு விடும்போது உங்களுக்கு குலாப்ஜாமுன் நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசாக கையில் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம உருட்டும் போது கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி விரல்களையே இப்படி லேசாக வந்து இப்படி பிசைஞ்சு விட்டு இப்படி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த மாவை காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு செய்கிறதுக்கு ஒரு பேக்கெட் அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். 1/4 லிட்டர் கப்பில் 2 கப், அதாவது 400 கிராம் அளவுக்கு சர்க்கரை, கூடவே 1.75 கப் அளவுக்கு தண்ணி இதை சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா வந்து கரைய வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததும் 2 ஏலக்காவையும் நல்லா வந்து இடித்து இதில் போட்டுடலாம். சர்க்கரை பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 ஏலக்காயை பொடிச்சு போட்டுடலாம். இப்போ பாகு பதம் அப்படின்றது எதுவும் கிடையாதுங்க. லேசாக கையில் நீங்கள் தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக இருக்கணும். இந்த பதம் வந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு லேசாக தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக இருக்குது. அந்த பதம் வந்ததும் ஒரு நிமிஷம் வரைக்கும் மட்டும் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து குலாப் ஜாமுனை பொரித்து இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க மாவை எடுத்து கையில் லேசாக எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவிக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்கணும். தடவிட்டு ஒரு தடவை லேசாக இப்படி வந்து மாவை பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும் மாவு. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விரிசல் இல்லாத மாதிரி 2 கைகளுக்கும் நடுவில் வச்சு லேசாக அழுத்தி விட்டு பிசைஞ்சு உருண்டைகளை வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 கைகளுக்கும் நடுவில் வச்சு இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விரிசல் இல்லாமல் சிம்பிளாக ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா உருட்டி இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருட்டி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க, மிதமான சூடில் இருக்கணும். மீடியம் சூடு இருந்தாவே போதும். அதே மாதிரி ஃப்ளேமும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் உருண்டைகளை ஒரு 5லேருந்து 6 வரைக்கும் நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு உருண்டைகள் போட்டதும் உடனே மேலே எலும்பி வரக்கூடாது. ஒரு நிமிஷம் கீழே இருந்து மெதுவாக மேலே எலும்பி வரும். நம்ம போட்ட உருண்டைகளோட சைஸ் பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு பெருசாகும்.
மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேம் கிட்ட வச்சு நீங்கள் வந்து எல்லா பக்கமே கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த குலாப்ஜாமுன் ரெடிமிக்ஸ் மாவுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்க் பவுடர் சேர்த்துருப்பாங்க, அதே மாதிரி சோடா உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால தான் இவ்வளோ ஃப்ளஃபியாக உங்களுக்கு நல்லா பெருசாக வருது. பாருங்கள், நல்லா வந்து கலர் மாறி வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லா பக்கமே வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெயிலேருந்து எடுத்து உடனேவே வந்து சக்கரை பாகில் போடாமல் தனியாக ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா சக்கரை பாகில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் விட்டு சக்கரை பாகில் போட்டுக்கலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டுடலாம். பாருங்கள், நம்ம உருண்டைகள் போட்டதும் ஒரு நிமிஷம் விட்டு அப்படியே லேசாக அதுவே தானாக மேலே எழும்பி வரும். எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஃப்ளேம் கம்மியில் வச்சு நல்லா உள்ள வரைக்கும் வேகிற வரைக்கும் நம்ம வந்து பொரித்து எடுக்கணும். இந்த அளவுக்கு எல்லா ஒரே மாதிரி கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க சக்கரை பாகில் போட்டுக்கலாம். நீங்கள் போடும்போது சக்கரை பாகு நல்லா சூடாக இருக்கணுங்க. சூடாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து போட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 15 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா வந்து ஊறி வரட்டும். பாருங்கள், ஒரு 15 நிமிஷத்துலேயே நல்லா சூடாக இருக்க பாகில் போட்டதுனால நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். உள்ள வரைக்கும் நல்லா ஜூஸியாக சாஃப்டாக சூப்பராக வருங்க. நான் வேறு ஒரு பவுலில் மட்டும் மாற்றிடுறேன். எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். உள்ள வரைக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனால எப்பயுமே நீங்கள் குலாப்ஜாமுன் செஞ்சீங்க அப்படின்னா சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராக வரும். எந்த பிராண்ட் மாவில் நீங்கள் செஞ்சாலும் இதே மாதிரி வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரை பாகு இதே மெத்தடில் நீங்கள் செய்யும்போது இந்த அளவே பயன்படுத்துங்க, கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாகவும் இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் கரெக்டாக வரும். ஒரு பேக்கெட்டுக்கு நான் சொல்லியிருக்க அளவுக்கே சக்கரை போட்டிங்க அப்படின்னா அதோடைய அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.